இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் தான். பிரபல நாட்டுப்புற கலைஞரான கரிசல் கிருஷ்ணசாமி அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் தான் கரிசல் கிருஷ்ணசாமி அவர்கள். இவர் ஒரு முற்போக்கு பாடல் கலைஞர். இது மட்டும் இல்லாமல் எழுத்தாளர் அப்படின்னும் சொல்லலாம். ஏகப்பட்ட புத்தகங்கள் எழுதியிருக்காரு, பாடல்கள் பாடியிருக்காரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இவரோட கிராமிய பாடல்கள் அன்றைய காலத்து ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருந்துச்சு. குறிப்பாக 1980களிலிருந்து 1990கள் வரைக்கும் இவர் பாடிய பாடல்கள் மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தியிருந்துச்சு. அதுலேயும் முக்கியமாக சொல்லணும்னா கட்டபொம்மனும் சோரசேல பாண்டியனும் கலெக்டர் காரியேறி வந்தார், இந்த மாதிரியான பாடல்கள் எல்லாம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்று மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தியிருந்துச்சு. இந்த ஒரு நிலையில கடந்த சில நாட்களாக அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருந்திருக்கு. ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்திருக்காரு. இருந்தும் அவர் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு. கரிசல் கிருஷ்ணசாமி அவர்களோட மறைவு அப்படிங்கிறது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு சோகத்தை எல்லாருக்கும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ந்து பிரபலங்கள் எல்லோருமே தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக நாட்டுப்புற கலைஞர்கள், இசை கலைஞர்கள், மேடை பேச்சாளர்கள், புத்தக எழுத்தாளர்கள் அப்படின்னு எல்லோருமே கரிசல் கிருஷ்ணசாமிக்கு தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் கூடிய சீக்கிரமே இவருக்கு கலைஞர்கள் சார்பாக ஒரு கூட்டம் ஒன்று நடத்த போகிறாங்க அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. கரிசல் கிருஷ்ணசாமி அவர்களோட மறைவு கண்டிப்பாக கிராமப்புற பாடகர்களுக்கும் சரி, எழுத்தாளர்களுக்கும் சரி மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இது ஒரு புறம் இருக்க, சித்ராமா ரீசெண்டாக ரொம்பவே சோகமாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது பார்க்குற எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படின்னா, சித்ராமா அவர்களுக்கு நந்தனா அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தை இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு 9 வயசு இருக்கும்போது நீச்சல் குளத்தில் இறங்கி அவங்க இறந்து போயிட்டாங்க. அண்ட் அது சித்ராமாவை மிகப்பெரிய அளவில் பாதிச்சிச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இந்த ஒரு நிலையில நந்தனா அவர்களுக்கு நினைவு நாள் வந்திருக்கு. அதில் சித்ராமா அவர்கள் ரொம்பவே எமோஷ்னலாக ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதில் ரொம்ப எமோஷ்னலான வரிகளை சொல்லியிருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக, நீ என்னை விட்டு போயிட்ட அப்படிங்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியலை. ஒரு அம்மாவா இனிமேல் என்னால் உன்னை தொட முடியாது, உன்னை பார்க்க முடியாது, உன்னை கொஞ்ச முடியாது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு மிகப்பெரிய ஒரு துயரத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் இதெல்லாம் தாண்டி எனக்கு ஆறுதலாக இருக்க ஒரு விஷயம், நீ எப்போதுமே என் நெஞ்சுக்குள்ளே இருக்க, என் பக்கத்திலே இருக்க, அந்த உணர்வு எனக்கு எப்போதும் இருக்குது. அதுதான் எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதல். வானத்தில் ரொம்பவே பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக நீ எங்களை பார்த்துக்கிட்டே இருப்ப, பிரகாசமாக இருப்ப, சிரிச்சுக்கிட்டே இருப்ப அப்படிங்கிற நம்பிக்கை எப்போதுமே எனக்கு இருக்குது. நீ எங்கள் கூட இல்லை அப்படின்னாலுமே என்றைக்கும் எங்களோட நினைவில் இருந்துக்கிட்டே தான் இருக்க, எங்கள் அருகிலே தான் இருக்க. உன்னை என்றைக்கும் என் வாழ்நாள் முழுக்க நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலாக நந்தனா அவர்களோட நினைவு நாளில் சித்ரா அம்மா போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. இது பார்த்த எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ரசிகர்கள் எல்லாருமே சித்ரா அம்மாவை ஆறுதல் படுத்த ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு பொண்ணு அம்மானு கூப்பிடலனாலுமே உலகம் முழுக்க எத்தனையோ பேர் சித்ரா அம்மாவை அம்மா அம்மான்னு கூப்பிடுறாங்க. இதுதான் கடவுள் அவங்களுக்கு கொடுத்த கிஃப்ட்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.